ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வெட்டுக்கிளிகளைப் போல. அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர், அதன் குடிகள் வெட்டுக்கிளிகளைப் போல் இருக்கிறார்கள். அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகளை குடியிருக்கிறதற்கான கூடாரமாக விரிக்கிறார். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். உலகம் என்ற சொல்லுக்கு இணையாக அநேக வார்த்தைகள் உண்டு. பூமி, பிரபஞ்சம், பூலோகம், அகிலம், தரணி, புவி என்ற பெயர்களும் உண்டு. பழைய ஏற்பாட்டு எபிரேய சொல் எரர்ஸ் ஏறக்குறைய எழுநூறு தரம் காணப்படுகின்றது. அதே பொருளை தரும் சொல் தேபோல் ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து தடவைகள் காணப்படுகின்றன. அடாமா என்ற சொல் இருநூற்றி இருபது முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் உள்ள கிரேக்க சொற்கள் கே ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது முறையும், கொஸ்மொஸ் நூற்றி எண்பத்தி ஏழு தடவையும், ஐயோன் சில வசனங்களில் மட்டும் கூறப்பட்டுள்ளது. உலகம் என்பது அதற்கு சம்பந்தப்பட்ட சொற்களும் சர்வலோகம் அல்லது பூலோகம் என பொருள்படும். இந்த உலகம் சமுத்திரம், பூமி, செடியினம், மிருக இனம், மனிதர், சரித்திரம் எல்லாவற்றையும் கொண்டதே இந்த உலகமாகும். இந்த உலகமும் அதிலுள்ள யாவையும் கடவுளால் படைக்கப்பட்டது. இந்த உண்மை குறிப்பாக கொஸ்மஸ் எனும் கிரேக்க சொல்லால் விளங்கப்பெறுகிறது. இதன் பொருள் ஒழுங்கு என்பதாகும். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் கடவுள் ஒழுங்கின்மையிலிருந்து ஒழுங்கை படைத்தார் எனவும், தேவன் படைத்த இந்த உலகம் இயற்கையான உலகம் என்றும் கருதப்படுகிறது. தேவன் இயற்கையான உலகத்தை படைத்ததோடு அதை விட்டுவிடாமல் எப்பொழுதும் அதை ஆதரித்து பாதுகாக்கிறார். உலகத்தில் உள்ளவை யாவும் தேவனுடையது. ஆமோஸ் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். எனவே இயற்கையான உலகம் சிருஷ்டிக்கிறவரும் ஆண்டு கொள்ளுகிறவருமாகிய தேவனின் அதிகாரத்திற்கும் ஞானத்திற்கும் மகிமைக்கும் சாட்சியாக விளங்குகிறது. உலகம் தேவனால் படைக்கப்பட்டது. பூமியின் உருண்டையின் மேல் வீற்றிருக்கும் தேவன் என்று ஏசாயா புஸ்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. கலீலியோ உலகம் உருண்டை என கண்டுபிடித்ததாக கூறினார். ஆனால் யாரும் அதை நம்புவதாக இல்லை. பூமி தட்டைதானே, நீளமாகத்தானே போய்கொண்டிருக்கிறது என மக்கள் கூறியதால் அவருடைய வார்த்தையை செவி கொடுக்காமலும் அவர் சொன்னது தவறு என தண்டிக்கப்பட சிறையிலும் அடைத்தனர்.
அப்போது அவரை பார்க்க வந்த நெருங்கிய நண்பர் அவரை, உனக்கு என்ன, எல்லோரும் சொல்லுவது போல உலகம் தட்டையாக காணப்படுகிறது என்று சொல்லிவிட்டு சிறைச்சாலையிலிருந்து வெளியே வா என கூற, அவரும் அவ்வாறே கூறி வெளியே வந்துவிட்டார். ஆனால் வெளியே வந்ததும், யார் சொன்னது உலகம் தட்டையென, உருண்டை உருண்டைதான் என கூறினாராம். ஆனால் அவர் கூறும் முன்பு சுமார் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வேதத்தின் முதல் புத்தகமாகிய யோபுவில் உலகம் உருண்டை என்று கூறப்பட்டுள்ளது. தேவன் எல்லாவற்றையும் அதனதனுடைய காலத்தில் அதனை ஒழுங்கோடு படைத்தார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.